இப்போ இந்த இந்த துவிதியை திதி வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்து திதி. அப்போ ரெண்டு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுங்கிறதே வந்து வேல்யூபிளான ஒரு விஷயம். அப்போ பிரதமை முடிஞ்சு துவிதியை வந்து திதி வந்துருச்சு. இந்த துவிதியை திதியில பிறந்தவங்களுக்கு கோயில் இருக்கு, மந்திரம் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு. அப்போ என்ன கோயில், இப்ப நிறைய பேர் வந்து முடக்கு கோயில் சொல்றோம், அடுத்த நட்சத்திர கோயில் சொல்லியிருக்கோம், ராசி கோயில், எல்லா கோயிலும் நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா திதி கோயில் வந்து இது ரொம்ப வித்தியாசமான முறையில பழங்கால ஒரு நூல்கள்ல இருந்து எடுக்கப்படுற கோயில். இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தா போயிட்டு வந்த நாற்பத்தி எட்டு நாட்களே ஒரு கண்டிப்பா ஒரு அற்புதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுக்கு நல்ல ஒரு காலம், நம்மளுக்கு நல்ல நேரம், கால நேரம்னு சொல்லுவாங்க. அந்த கால நேரம்லாம் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த கோயிலுக்கே நம்ம உள்ள என்ட்ராக முடியும். ஏன்னா இந்த கோயிலெல்லாம் வந்து இன்னைக்கு உருவாக்கப்பட்ட கோயில்கள்ல கண்டிப்பா கிடையாது, சரிங்களா? அப்ப நம்மளுக்கு ஆதி காலத்துல இருக்குதே அந்த கோயில்கள் நம்மளுக்காக உருவாக்கப்பட்டது, மக்களுக்காக, ஒவ்வொரு கிரகங்களுக்காகவும் ஒவ்வொரு தெய்வங்களுக்காகவும் உருவாக்கப்பட்ட கோயில். அப்ப அந்த கோயிலுக்கு நம்ம உள்ள கால் எடுத்து வைக்கும் போது என்னாகும், நல்ல விஷயங்கள் நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி நம்மளுடைய பாதங்களின் மூலியமா கிடைக்கும். அப்ப பாதம் தான் வந்து குருவோடைய அமைப்பு. குரு அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம், அவர் வந்து மீன ராசியில இருக்கார். அப்ப குரு ஸ்தானங்கிறது பாதம் அந்த இடத்துல. அப்ப பாதத்தின் மூலியமாக எங்க இடத்துல என்ன சொல்லுவோம், வலது காலை வச்சு வா, வலது காலை வச்சுக்கிட்டு உள்ள நுழ, இப்படி வலது காலை தான் எடுத்து வைக்க சொல்றாங்களே ஒழிய மற்ற விஷயங்கள் இல்லை. அப்ப கால் மூலியமா ஒரு மகாலட்சுமியோட அம்சம் நம்மளுக்கு பிரபஞ்ச சக்தி ஊடுருவி எல்லா பாகங்களுக்கும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதன் மூலியமாக தான் கோயிலுக்கு நம்ம போக சொல்றது, அங்க பிரச்சனை பண்ண சொல்றது, அடுத்தது வந்து நடை பயணம் பண்ண சொல்றது. நீங்க வந்து நடந்து கோயிலெல்லாம் அங்க பக்கம் பக்கமா இருக்காது. நீங்க பழங்கால கோயில்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல இருக்கும். அந்த கோயில்களே பாத்தீங்கன்னா ஏக்கரா கணக்குல இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நடந்து போய் ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல நேரம் காலம் கை கூடிரும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு, சரிங்களா? நம்ம இந்த திருதியை திதியில காஞ்சி வரதராஜ பெருமாள், இந்த இந்த துவிதியை திதியில பிறந்தவங்க காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு நீங்க போக போயிட்டு வரணும். அப்போ வருமானம் டபுள் மடங்கா இருக்கும். வருமானம்னா டபுள் மடங்கு. நம்மளுக்கு இப்ப வருமானம் நல்லா இருக்குன்னா இன்னும் டபுளா ட்ரிபிளா வரும். அப்போ காஞ்சி காமக்கோடி இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து காஞ்சிக்கு நிறைய ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. அப்போ காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு நீங்க போகணும் இந்த திதியில பிறந்தவங்க. இங்க போயிட்டு வந்தா தொழில், ஆரோக்கியம், நம்மளுக்கு வருமான ரெட்டிப்பாகக்கூடிய தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு வர்றது கண்கூட பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை போங்க. நீங்க தினம்தோறுமோ இல்லை நீங்க மாசம் மாசமோ போக வேண்டாம். வருடத்திற்கு ஒரு முறை மேக்சிமம் உங்க திதி நாள்ல அங்க இருக்கிறது. இப்ப நீங்க முன்னத்த நாளே போனீங்கன்னா திதி நாள்ல நீங்க அங்க இருந்தா இன்னும் சிறப்பான விஷயம். அப்போ எல்லாருமே நட்சத்திரத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. நீங்க பண்ணீங்க என்ன, உங்க பெயர், உங்க ரா-, உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய திதி, இதை இரண்டையும் சொல்லி பெயர் சொல்லுங்க, நட்சத்திரம் சொல்லுங்க, திதி சொல்லுங்க. இந்த மூணையும் சொல்லி ஒரு அந்த கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்துட்டு அங்க போறப்ப வெறும் கையோட போகக்கூடாது. என்ன பண்ணணும், பழங்கள் இறைவனுக்கு வந்து அஹ், பௌர்ணமி நாள பழங்கள் படைக்கக்கூடிய மாதமெல்லாம் இருக்கு. வெறும் கனிகளை மட்டுமே படைக்கக்கூடியது. அந்த மாதிரி நம்ம போகும்போது கனிகள் தான் வந்து செல்வ வளங்கள். எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் நல்ல காரியத்துக்கு தட்டுல பழங்கள் வைக்கிறாங்க? இந்த பழங்கள் வைக்கிறதுல என்ன இருக்கு அப்படின்னா கனி வளங்கள், அனைத்து செல்வங்களுமே கனி வளங்கள். அப்ப கனி அந்த வளங்கள் நம்ம தங்கம் வைரம் வைக்க முடியாது இல்லையா? அதனால சில கனிகளை வைக்கும் போது ஆப்பிள் சாப்பிட்டா தங்கத்துக்கு ஈடாகும் அப்படின்னு சொல்றாங்க, ஆரஞ்சு சாப்பிட்டா நம்ம வெள்ளி, இப்படி ஒவ்வொரு கனி வளங்கள் இருக்கு. அதனால நம்ம தட்டு நிறைய பழங்களை நம்ம வைக்கும் போது எல்லா செல்வமும் நம்மளுக்கு வந்துருமா. அப்ப பழங்கள் நிறைந்த ஒரு தட்டோட நீங்க கொண்டு போய் கொடுத்து நீங்க பண்ணிட்டு வரும்போது இந்த திதிக்கு நல்ல ஒரு வலிமை இருக்கு. சரி, இப்ப இந்த திதியில பிறந்திருக்கோம். இந்த திதியில பிறந்ததுக்கு என்ன நம்ம வந்து ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஸ்ரீவர்தினி நமக, ஸ்ரீ வர்த்தினி நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீ வர்தினி நமக. இதை மட்டும் நாற்பத்தி எட்டு முறை சொல்லுங்க.
துவிதியை திதியில பிறந்தவங்க காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு நீங்க போகணும். இந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ வர்தினி நமக, அவ்வளவுதான். ஸ்ரீன்னு போட்டாவே செல்வம் தான். ஸ்ரீங்கிற ஒரு எழுத்துக்கள் வந்துட்டாவே செல்வ செழிப்பு தான். அப்போ செல்வ செழிப்போடு நம்மளுடைய வேலைகள்ல இருக்க வருமானம் இரட்டிப்பாக இருக்கிறதுக்கு குடும்ப ஒற்றுமை எப்பவுமே வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அந்த குடும்ப ஒற்றுமை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த திதியில பிறந்தவங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போகணும், இந்த மந்திரத்தை சொல்லணும். திரும்பவும் சொல்றேன், மந்திரம் என்பது ஒரு தந்திரமா ஒரு விஷயத்த நம்மளுக்குள்ள கொண்டு வந்துக்கிறதுக்கு தான் மந்திரம். சூட்சமம்னா என்ன நினைக்கிறீங்க? தந்திரம். ஒரு ஒரு குழந்தைகிட்ட வந்து உடனே பிடுங்குனா அது நம்மளுக்கு கொடுக்காது. தந்திரமா பேசி பழகி அவங்க கிட்ட நைஸா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை சொல்லும் போது அவங்க ஆள் மனதுக்குள்ள ஓகே இவங்க சேஃபானவங்கன்னு தெரியும். அப்ப அந்த சேஃப் ஜோன் நம்மளுக்கு கொண்டு வர்றது என்ன அப்படின்னா மந்திரம் தான். அப்ப இந்த மந்திரத்தை நீங்க விடாப்பிடியா பிடிச்சுக்கோங்க. இந்த திதியில பிறந்தவங்க என்னைக்குமே இந்த மந்திரத்தை கைவிடவே வேண்டாம். அப்ப பண்ணும்போது என்ன ஆகும், உங்களுக்கு ஆத்ம பலம், ஆகம பலம் எல்லாமே வந்துடும். நம்மளுக்கு நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும். நம்ம ஒரு விஷயத்தை யாருக்காவது சொல்லி கொடுத்தாலும் நம்மளுக்கு அற்புதமா வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்த திதிக்கு உண்டு. சரி, இப்ப இவங்க என்ன மாதிரி நம்ம வந்து ஒரு பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு திதிக்கும் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கோம். அப்படி வந்து மஞ்சள் தெளித்து, இப்ப வந்து வந்து மஞ்சள் நீங்க குளிக்கிற தண்ணியில மஞ்சள் தெளித்து, ஓகேவா, மஞ்சளை வந்து இத்தினூண்டு போட்டுக்கோங்க போது, பெருசாலாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க குளியல் போட்டுக்கோங்க. அடுத்தது அதே மஞ்சள் கலந்து கொஞ்சமா இருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க, நீங்க ஆபீஸா வீடு இதெல்லாமே இருக்கு இல்லையா, அங்க வந்து ரெண்டே கல்லுப்பு, மஞ்சள் கலந்த கொஞ்சம் நீர், ரெண்டு ஏலக்காவை பிடி ஒரு பொடிச்சு அதுல வரக்கூடிய பொடியை கொஞ்சம், ஏலக்காய் வந்து பணத்தை அப்படியே ஈர்த்துட்டு வருமாமா, பண சக்தியே இருக்கக்கூடியது. அப்ப ஏலக்காய் பொடிச்சு கொஞ்சமா நீங்க பொடி பண்ணி கூட ஆல்ரெடி நீங்க வச்சுக்கலாம். இந்த மூணையும் போட்டு ஆபீஸ் போனவுடனே ஆபீஸ்ல தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டு வாசல்ல முன்னாடி தெளிச்சு விடுங்க. இதையவே கொஞ்சம் போட்டு நீங்க குளியலா போட்டுவாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, மஞ்சள் என்பது குரு பகவான், கல் என்பது சனி பகவான், கல் உப்பு. அப்போ உங்களுடைய திருஷ்டி போயிடும். குரு சனி சேர்ந்தால் செல்வ செழிப்பு கிடைக்கும். அப்போ நம்ம நீர் என்பது சந்திரன், மனநிலையை ரொம்ப அழகா அந்த நாள் வந்து உங்களுக்கு இனிமையான நாளா, டென்ஷன் இல்லாம, மன அழுத்தம் இல்லாம, எதுவுமே இல்லாம நீட்டா இருக்கும். புரியுதுங்களா? அப்ப அந்த நாள் வந்து சூப்பரான குருச்சந்திர யோகம் வந்துடும். இப்படி அனைத்துமே நம்மளுக்கு நடக்கக்கூடியது வந்து இந்த பிரதமை திதியில பிறந்தவங்க இந்த கோயிலை நீங்க ஞாபகப்படுத்திக்கோங்க, இந்த மந்திரத்தை ஞாபகப்படுத்திக்கோங்க. அடுத்தது நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மஞ்சள், ஏலக்காய் பொடி, ரெண்டு கல்லுப்பு போட்டு குளியல் பண்ணணும், குளிக்கணும். அடுத்ததுக்கு அப்புறம் நீங்க தெளிக்கணும், உங்களுடைய கடைக்கோ இல்லை வீட்டுக்கோ எங்க இருந்தாலும் தெளிச்சுட்டு வாங்க. திருஷ்டி விலகி நீங்க நினைச்ச காரியம் நினைத்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். எனக்கு நாற்பத்தெட்டு முறையில முடியலன்னா கண்டிப்பா ஒரு இருபத்தி ஏழாவது சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும். ஒரு வரி மந்திரம் தான், இதை கப்புன்னு பிடிச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நாங்க பார்த்து, இப்ப நாங்க வந்து சில விஷயங்களை பார்த்து கஸ்டமர்ஸ்க்கு சொல்லி, இல்லை நானே என்னோட என்ன திதியோ நானே அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதனாலதான் நாங்க வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு தைரியமாகவும் நல்ல ஒரு பகிரங்கமா உங்களுக்கு எல்லா மக்களும் இதை நீங்க கேட்கணுங்கிறதுக்காக தான் இதை நம்ம சொல்லியிருக்கோம். எழுதிட்டீங்களா? ஃபாலோ பண்ணிட்டீங்களா? நம்ம அடுத்த திதிக்கு போயிடலாமா?